அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டுன்னா பார்த்தீங்கன்னா ராக்கெட் வேகத்தில் போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் வெரி லாங் டைம் வந்து என்எஸ்சியும் பிஎஸ்சியும் வந்து இந்த அளவு பாசிட்டிவ் மூமெண்ட்டில் ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் ஷேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ்ல முடிஞ்சுது. அநேகமாக எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் இன்றைக்கி நல்லா க்ரீனில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இது எப்படி கண்டினியூ ஆக போகுது அப்படின்றத. ஃபஸ்ட்டு ஏன் வந்து இந்த மார்க்கெட் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி அப்பில் முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து குளோபல் மார்க்கெட் வந்து ஒரு நியூ இயர் ஹாலிடே முடிஞ்சு வந்தோன்னா ஒரு நல்ல ஒரு பையிங் இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷன். இந்தியாவில் வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் பர்சன்டேஜ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகி முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் one point seven seven lakh crores வந்து கலெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா கன்சம்ஷன் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு டிசம்பரில் சொல்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் மார்க்கெட் வந்து பாசிட்டிவில் புல்லப் ஆச்சு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கியூ த்ரீ ஏர்னிங்ஸ். இப்போ இன்றைக்குள்ள பிஸ்னஸ் அப்டேட்ஸை பார்த்தீங்கன்னா ஆட்டோமோட்டிவ், ஃபைனான்ஷியல்ஸ் இது எல்லாமே வந்து ஏர்னிங்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ கியூ த்ரீ ஏர்னிங்ஸ் வந்து நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்த்து அதை பேஸ் பண்ணியும் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து அப்பில் போச்சு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடி அண்ட் ஆட்டோ செக்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டர் தான் பூமில் இருந்தது. அதே நேரத்தில் ஐடியும் பார்த்தீங்கன்னா ஸோ டிசம்பர் குவார்ட்டர் வந்து அவங்களுடைய ரெவன்யூ க்ரோத் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து டாலர் வெர்சஸ் ருபி அப்ரிசியேஷனில் அதில் வந்து அவங்களுக்கு வந்து டாலரில் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறதால டாலரில் இன்கம் வர்றதால அதுவும் வரும், அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாக இருக்கும் அப்படின்னு கியூ த்ரீல எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து two hundred daily moving average கிட்ட கீழே வந்து லைட்டாக ட்ரேட் ஆகிட்டே இருந்தது. இன்றைக்கி அதை வந்து பிரேக் ஆகி மேலே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Nifty fifty four forty six பாயிண்ட்ஸும், சென்செக்ஸ் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு பாயிண்ட்ஸும், நிஃப்டி பேங்க்கு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டும், நிஃப்டி ஐடி வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பாயிண்ட் அப்பில் போய் முடிஞ்சுது. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand seven eighty three, அங்கேருந்து twenty four thousand two twenty six வரைக்கும் போயிட்டு லோ வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand seven fifty ஒன்று, ஃபைனலாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா twenty four thousand one eighty eight, four forty five points அப்பில் நிஃப்டி ஃபிஃப்டி முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அது ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட்லேயே தான் இருந்துகிட்டு இருந்தது. இன்றைக்கி இன்னொரு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஃபிஃப்டி ஸ்டாக்கில் ஃபார்ட்டி எயிட் ஸ்டாக் வந்து அட்வான்ஸாக இருந்தது. ஒன்லி ரெண்டு ஸ்டாக் தான் டிக்ளைனில் இருந்தது. இதுதான் வெரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்கி தான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி வந்து டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ஜஸ்ட்டு அப்பில் காமிக்குது. ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் யார், டாப் ஃபைவ் லூசர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். ஸோ டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐஷர் மோட்டார்ஸ். ஐஷர் மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் நைன் பர்சன்ட் ஜூமில் இருந்து இன்றைக்கி ஆல் டைம் ஹை வந்து ஐஷர் மோட்டார்ஸ் டச் ஆகிருக்கு. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சேல்ஸ் அவங்களுக்கு டிசம்பர் டு டிசம்பர் கம்பேர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நம்பர் என்ன டிசம்பரில் விற்றுருக்காங்கன்னா எழுபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு வெஹிக்கிள்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியும் இன்றைக்கி வந்து சிங்கிள் டே இன்க்ரீஸ். ஜூலைக்கு அப்புறம் இந்த இன்னைக்கு மட்டும் தான் இந்த இவ்வளோ அளவுக்கு வந்து மாருதி சுசுகி வந்து five point seven percent increase ஆயிருக்கு. அதுக்கு ரீசன் என்னென்னா நேற்று சொன்ன மாதிரி தேர்ட்டி பர்சன்ட் அவங்களுடைய இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் மாருதி சுசுகியும் ஒரு நல்ல க்ரோத் இன்னைக்கு இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ் ஃபின்சர்வும் பஜாஜ் ஃபினான்ஸும் இது டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அந்த அளவு இந்த ஸ்டாக் மொமெண்டமில் எல்லாமே இருந்துகிட்டு இருந்தது. பட் ஆனால் நல்ல ஸ்டா ஸ்டாக் தான் இது. ஸோ இதை வந்து பை ரேட்டிங் கொடுத்துறதால இப்போ வந்து ப்ரோக்கருக்கு வந்து ஒரு ஃபேவரபுளாக வந்துரு க சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டுமே சேர்ந்து seven point nine percent six point five percent ஒரே நாளில் இவ்வளோ ஜம்ப் ஆச்சு. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. எந்த ரெண்டு ஸ்டாக்கு தான் வந்து நெகட்டிவ்ல இருந்து, ஒன்று வந்து சர்மா ஃபா சன் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் வந்து point six percent, Britannia Industries அதுவும் பார்த்தீங்கன்னா பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் மெயினாக அவங்களுடைய கியூ டூ ரிசல்ட் எதிர்பார்த்த அளவில். ஸோ அதனால தான் பிரிட்டானியா வந்து எதிர்பார்த்த அளவுக்கும் இல்லாமல் இன்றைக்கி லோவில் முடிஞ்சுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் ஃபிஃப்டியில் டாப் கெய்னர்ஸ் டாப் லூசர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். Sundaram finance almost fifteen percent, Ashok Leyland வந்து six percent, P B Fintech four percent, L and T finance three point seven percent, S B I card three point seven percent. S B I card பார்த்தீங்கன்னா almost six seventy five last one வீக்காக இது வந்து லோவாக செவன் ஹண்ட்ரட் கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ இன்றைக்கி செவன் ஹண்ட்ரடாக டச் ஆகிருக்கு. லாஸ்ட் டூ டேஸ் இது கொஞ்சம் அப்பில் காமிக்குது. இந்த ஸ்டாக்கை வந்து கொஞ்சம் பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. So seven thirty seven forty five வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க ப்ரோக்கர்ஸு. பட் இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஸ்டாக் ரொம்ப almost last one one and half இயர்ஸாக வந்து பெரிய மொமெண்டமே இல்லாமல் இருந்த ஸ்டாக் இது. அதேமாதிரி லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா பெட்ரோ எல்என்ஜி ஸ்டாக் இன்றைக்கி ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் ட்ராப்பில் முடிஞ்சு, Suzlon energy three point seven percent, K P I T tech வந்து point six percent, Aurobindo pharma வந்து பாயிண்ட் த்ரீ பர்சன்ட், ஆஸ்ட்ரால் வந்து பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டில் முடிஞ்சுது. நிஃப்டி ஸ்மால் கேப் ஹண்ட்ரடில் டாப் கெய்னர்ஸ் டாப் லூசர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். கிரெடிட் ஆக்சஸ் அது பார்த்தீங்கன்னா seven point two percent, Censor Tech six point one percent, Raymond four point nine percent, RailTel வந்து பார்த்தீங்கன்னா four point three percent, Sonata three point eight percent. இதில் லூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா K P I L two point nine, Aditya Birla two point five, doctor Patholab one point seven, Ampere Enterprises one point seven, K N S Tech வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இன்றைக்கி நெகட்டிவாக ட்ரேட் ஆச்சு. ஸோ இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா இண்டிஸுமே க்ரீனில் தான் ட்ரேட் ஆச்சு, பாசிட்டிவாக தான் முடிஞ்சுது. ஸோ டாப் பார்த்தீங்கன்னா Nifty fifty one point eight eight, Nifty hundred one point seven six, Nifty two hundred one point six five, Nifty five hundred one point five. So எல்லாமே இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக தான் முடிஞ்சுது. இந்தியா விக்ஸ் வந்து so almost minus five point three. So இது வந்து ஒரு மார்க்கெட்டுடைய கண்டிஷனை காமிக்கிறதுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி இந்தியா விக்ஸ் வந்து நெகட்டிவ்ல போய் ஃபோர்டீன் கிட்ட ட்ரேட் காமிச்சது.
அதுக்கு பார்த்தீங்கன்னா செக்டோரியல் இண்டிசஸ் செக்டோரியல் இண்டிசஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி ஆட்டோ தான் பிக் வின்னர். பார்த்தீங்கன்னா almost three point seven nine percent ஒரு நாள் இந்த அளவுக்கு க்ரோத். லாஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபர்லேருந்து இறங்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து இந்த அளவுக்கு க்ரோத் வந்து இன்றைக்கி ஒன் டேயில் காமிச்சிருக்கு. நிஃப்டி ஐடியும் பார்த்தீங்கன்னா two point two six percent. அதேமாதிரி financial service two point one percent. F M C G வந்து பார்த்தீங்கன்னா one point one five percent. F M C G வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து கொஞ்சம் ரூரல் மார்க்கெட் அப்டிக்காக இருக்கிறதால எஃப்எம்சிஜி கொஞ்சம் ரூரல் மார்க்கெட் நல்லா இருக்குது அர்பன் மார்க்கெட்டோட அப்படின்னு சொல்கிறாங்க. Nifty bank one point zero seven பர்சன்ட்டும், reality பார்த்தீங்கன்னா one point zero six percent வந்து ட்ரேட் ஆகி இதாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா செக்டோரியல் இண்டெக்ஸும் வந்து இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லாமே பாசிட்டிவாக தான் முடிஞ்சது, எக்ஸப்ட் நிஃப்டி மீடியா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் ஒன் ஒன் பர்சன்ட். இன்றைக்கி கோல்டை பார்க்கலாம். ஸோ கோல்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி eight gram gold twenty two carat வந்து பார்த்தீங்கன்னா fifty seven thousand four hundred and ஃபார்ட்டியில் முடிஞ்சது. ஆல்மோஸ்ட் இரநூத்தி நாற்பது ரூபா விலை ஏறி இருக்குது. அதே மாதிரி eight gram twenty four carat பார்த்தீங்கன்னா sixty two thousand six hundred and sixty ஃபோரில் க்ளோஸ் ஆகி almost two hundred and sixty four point two hundred and sixty four rupees வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டூ ஃபார்ட்டி ருபீஸும் எயிட்டு கிராமுக்கு இங்கே வந்து டூ சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸ்டாக்ஸ் இன் நியூஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெட்ரோநெட் எல்என்ஜி இதுதான் இன்றைக்கி மேஜராக இன்றைக்கி ட்ராப்பில் இருந்தது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோநெட் எல்என்ஜிக்கு அந்த ரெகுலேட்டர் இருக்காங்க, பிஎன்ஜிஆர்பி ரெகுலேட்டர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெட்ரோ எல்என்ஜி வந்து ஒரு ஹை ப்ராஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. சிட்டி குரூப்புலேருந்து இது ஒரு புரோக்கர்லேருந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த என்னென்னா இவங்கள்ட்ட க கஸ்டமர்கிட்ட வந்து நிறைய ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணி காஸ்ட்டு க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து வந்து பயங்கர பெனிஃபிட்டில் காமிச்சிருக்கு, ரன் ஆகிட்டு இருக்கு இந்த பெட்ரோநெட் எல்என்ஜி. இவங்க இந்த பிளான்ட்டை ஓப்பன் பண்ணும்போது ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது, கெப்பாசிட்டியும் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும். அது இல்லாமல் ப்ரைஸ் இவங்க இன்க்ரீஸ் பண்ணி நிறைய ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா உடனே ரெகுலேட்டர் வந்து ஒரு இதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்ணணும், எவ்வளோ ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளோ இதுக்கு வந்து என்ன ப்ரைஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெகுலேட்டர் ரெகுலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. Almost five point seven one percent வந்து இன்றைக்கி ட்ராப்பில் முடிஞ்சுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கஸ்டமர்கிட்ட they made a good profit. So wait and watch பண்ணணும். ஸோ ஃபர்தர் அந்த ஸ்டாக் என்ன இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி இந்த ஆயில் அண்ட் கேஸ்லாம் லாட் ஆஃப் ரெகுலேஷன்ஸ் இருக்கிறதால இது இந்த எப்பயுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் இருக்கத்தான் செய்யும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே நான் நினைக்கிறேன். லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்டை இதில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.